பொதுவாகவே dmk னாலே தமிழர், தமிழ் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லையா?
அப்படியா?
அப்படி இருக்கும்போது
இல்ல இல்ல நீங்க கேள்வி கேளுங்க. எனக்கு திடீர்னு நீங்க கேட்ட உடனே அப்படியான்னு கேட்கணும். நம்ம ஜனநாயக தேர்தல்னு சொன்னா கூட இன்னைக்கு காசுக்கு வாக்கு வாக்கு வந்து கொள்கைக்கு வாங்குறது போய் காசுக்கு வாங்குறதாயி போச்சு. நம்ம ஏற்கனவே பேசினோம், காசுக்கு கட்சியவே வாங்குறாங்க. ஆனா நம்ம எதிர்பார்த்தது வந்து ஓகே செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் சுற்றுப்பயணம் போவாருங்கும் போது ஒரு சூறாவளி சுற்றுப்பயணமா இருக்கும்னு பார்த்தோம். இது என்னன்னா வீக்கெண்டு டிராவல் பிளானா மாறி போச்சு. வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை போய் மக்களை பார்க்கறது. இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் போட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு கிடைக்குன்றாங்க. நாலரை வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு கொடுக்க வேண்டியதை நாலரை வருஷமா கொடுக்காம ஏன் சார் உட்கார்ந்துட்டு இருந்தீங்க? விஜய் இதை பார்த்த உடனே என்ன கேட்டுக்கணும், என்னங்க சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டிருக்கிறீங்க, மீதி நான் ஆறு நாள் நாங்க என்னங்க பண்றது, போய் போய் ஒவ்வொரு ஊருக்கும் பேசி பேசி திரும்பி நான் வந்து பனையூருக்கு வந்துடுறதா? அப்ப மக்கள் பார்க்கும்போது சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் தமிழக மக்கள் வாக்களிக்கிறது தெல்ல தெளிவா புரியுது. தன்னுடைய மகன் மரும பேரனுங்களுக்கு மந்திரி சபையில வாங்குறதுக்கு ஏழு நாள் டெல்லியில போய் உட்கார்றீங்க. இங்க தமிழர்களுடைய படுகொலைக்கு முன்னாடி தமிழர் ஈழத்தமிழர்களை காப்பாத்துறதுக்கு நாலு மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கீங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோட நேர்காணல்ல இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ்.
சீமான், விஜய் இவங்களோட நிலை எப்படி இருக்கு?
சீமான் விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாற்று சக்தியா உருவாகிட்டு வராங்க. கட்டாயமா எந்த ஒரு நம்மளை மாதிரி பொதுமக்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைச்சா வாக்காளர்களுக்கு நல்லது. நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய நல்ல மாற்று சக்திகள் வந்து வரணுங்கிறதுல வளரணுங்கிறதுல எனக்கும் கருத்து உண்டு. ஸோ அந்த வகையில் சீமான் அவர்கள் வந்து படிப்படியாக ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கிறாரு. பதினாறுல தேர்தல் நின்று ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாங்கி மூணு புள்ளி ஒம்பது, ஆறு புள்ளி நாலு எட்டு, இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு அவருடைய கடின உழைப்புல எந்த விதமான ஒரு அரசியல் கட்சியை கூட்டணி இல்லை, எந்த மா விதமான கொள்கை சமரசமும் இல்லாம எந்த விதமான வாக்குக்கு காசு கொடுக்குறோங்கிற. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஜனநாயக தேர்தல்னு சொன்னா கூட இன்னைக்கு காசுக்கு வாக்கு வாக்கு வந்து கொள்கைக்கு வாங்குறது போய் காசுக்கு வாங்குறதாயி போச்சு. நம்ம ஏற்கனவே பேசினோம், காசுக்கு கட்சியவே வாங்குறாங்க.
அப்ப இன்னைக்கு காசை கொடுத்து வாக்கியம் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த விதமான காசும் வாக்குக்கு கொடுக்காம அவர் வந்து எட்டு சதவீதத்தை மேல தாண்டி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வளர்ந்து நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் தானுக்கும் வந்து ஒரு அரசியல்ல வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துல வராரு. அவர் வரும்போது இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு திரை பிம்பம் பெரிய அளவுக்கு இருக்கு, பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு, நல்ல கட்டமைப்பை வந்து ஒரு நூத்தி இருபது மாவட்டங்களில் கட்டமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அவருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் வந்து வெளியே பெருசா வரமாட்டேங்கிறாரு, ஒரு கள அரசியலை செய்யறதுக்கு தயங்குறாரு. பதிமூணாம் தேதியிலிருந்து கூட போறாரு. ஆனா நம்ம எதிர்பார்த்தது வந்து ஓகே செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் சுற்றுப்பயணம் போவாருங்கும் போது ஒரு சூறாவளி சுற்றுப்பயணமா இருக்குன்னு பார்த்தோம். இது என்னன்னா வீக்கெண்டு டிராவல் பிளானா மாறி போச்சு. வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை போய் மக்களை பார்க்கறது, இது எந்த விதமான ஒரு அணுகுமுறைன்னு எனக்கு தெரியல. சரி, நீங்க சனிக்கிழமை போய் மக்களை பார்க்குறீங்க, ரைட்டு. மீதி ஆறு நாள் என்ன பண்ண போறீங்க? மீதி ஆறு நாளுக்கு என்ன செய்ய போறீங்க? இப்ப நீங்க சினிமால நடிக்கல, உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு மீதி ஆறு நாள்? அப்ப நீங்க வந்து ஒரு என்னுடைய இதா இருந்தா சரி நீங்க டெய்லி கூட பண்ண வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க டிராவல் பிளான் போட்டிருக்கலாம்ல.
இல்ல, இதுக்கே வந்து அனுமதி நிறைய இடங்கள்ல கிடைக்கல அப்படின்னு.
அப்போ திமுகவுக்கும் காவல்துறைக்கும் உதவுறதுக்காக நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் போட்டிருக்கீங்களா? அப்ப நீங்க திமுகவுக்கும் காவல்துறையும் உதவுறதுக்காக நீங்க கட்சி நடத்துறீங்களா, மக்களுக்கு உதவி புரியறதுக்காக கட்சி நடத்துறீங்களா? அப்ப நீங்க ஒரு ஆல்டர்னேட் டேஸ் போட்டா கூட ஒரு நாள் பொதுமக்களுடைய சந்திப்பு மீட்டிங்கு, அடுத்த நாள் கட்சி நிர்வாகிகளுடைய சந்திப்பு, மறுபடியும் மூணாவது நாள் பொதுமக்கள் மீட்டிங், நாலாவது நாள் கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு, இந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டா போட்டிருந்தாருன்னா அந்த கட்சி வளருமா? இல்ல அதாவது பதிமூணாம் தேதி செப்டம்பர்ல ஆரம்பிச்சு இருபதாம் தேதி டிசம்பர்ல முடியுது. சற்று ஏறக்குறைய தொண்ணூத்தி ஏழு நாள். இந்த தொண்ணூத்தி ஏழு நாள்ல வெறும் பதினஞ்சு நாள் தான் மக்கள் சந்திப்பு. அப்ப மீதி எண்பத்தி ரெண்டு நாள் நீங்க என்ன பண்றீங்க? இது எவ்வளவு பெரிய ஒரு பொற்காலம் இல்லையா? இன்னைக்கு எடப்பாடிக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு அவருக்கு. அவர் இன்னைக்கு வரைக்கும் நூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளை பார்த்து ஒரு கோடிக்கு மேல பொதுமக்களை சந்திச்சிருக்காங்கிற தகவல் வருது. எழுபத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய மனிதர், ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் முடிஞ்சது கட்சிக்கு. அஞ்சு அவர் வந்து இன்னைக்கு எத்தனை தடவை அதிகமா முப்பத்தி ரெண்டு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. அதே மாதிரி திமுக இன்னொரு பக்கம் இன்னைக்கு அதனுடைய துணை முதல்வர் வந்து அவர் ஒரு டூர் போறேன், ஏன்னா எடப்பாடிக்கு எல்லா இடத்துலையும் கூட்டம் வருது, எல்லாம் பெருசா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே இப்ப விஜயும் வரப்போறாருன்னு இவர் உடனே இப்பதான் போறாங்க. அவங்களுக்கு இப்பதான் அவங்களுக்கும் ஞானோதயம் வந்திருக்கு. ஆட்சியில் இருக்கிறவங்களும் இன்னைக்கு போறாங்க மக்களை சந்திக்கிறோன்னு. ஆட்சியில் இருக்கிறவங்க ஆட்சி மூலியமாவே மக்களை சந்திச்சிருக்கலாமே. எல்லா விதமான நல்லதுகளையும் செஞ்சிருக்கும் போது நீங்க போய் போய் ஊர்வலம் போகணுங்கிற அவசியமே இல்லையே. இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடன் ஸ்டாலின்னு திட்டம் போட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு கிடைக்குன்றாங்க. நாலரை வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு கொடுக்க வேண்டியதை நாலரை வருஷமா கொடுக்காம ஏன் சார் உட்கார்ந்துட்டு இருந்தீங்க?
அப்போ இந்த மாதிரி ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, ஆண்ட கட்சியெல்லாம் இவ்வளவு தூரம் துரிதமா போய் வேலை பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து தான் வந்த உடனே எனக்கும் திமுகவுக்கும் தான் ஃபைட்டு அப்படின்னு ஒரு அனௌன்ஸ் பண்றாரு. ஓகே, அது நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சாரத்துக்கு நல்லா இருக்கும். செயல்ல காமிக்கணுமா இல்லையா அதை? அப்ப நீங்க வந்து வீக்கெண்டு இப்ப எல்லாருமே அவரை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இதுல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு, இப்ப என்னது வீக்கெண்ட் பொலிட்டிஷியனா மாறி இருக்காரு. அப்போ மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் அந்த மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு நீங்க மாற்றத்தை நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி வரவர் வந்து நீங்க அந்த மாற்றத்துக்கு ஏற்புடைய ஆளா இல்லைன்னா அந்த வாய்ப்பை நீங்க நழுவ விடுறீங்கன்னு தானே அர்த்தம். மக்கள் எல்லாத்துக்குமே சரி வேற யாராவது ஒரு மாற்று சக்தி வராதான்னு பாக்குறாங்க. அதனாலதான் சீமானும் வளர்ந்துகிட்டே இருக்காரு. அப்ப விஜய் இன்னைக்கு வரும்போது அதுக்கு தகுதி உண்டான ஆள் அவரை மாத்திக்கணுமா இல்லையா? அப்ப வெறும் ரசிகர்களுடைய வாக்கு மட்டும் போதுமா?
அப்ப சீமானோட வாக்கு வங்கியை விட குறைவான வாக்கு தான் விஜய் பெரு.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச வகையில வந்து என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்குங்கிறதான் என்னுடைய அசஸ்மெண்ட், என்னுடைய அனாலிசிஸ் சொல்றது. ஆனா நீங்க திமுக நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போறோன்றீங்க. TVK ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழும் ரிப்பீட் ஆகுது போகுதுங்கிறீங்க. இப்படி நீங்க வந்து இப்போ எண்பது தொண்ணூத்தி ஏழு நாள்ல பதினஞ்சு நாள் போய் கஸ்டமரை போய் வாடிக்கை, அதாவது வாக்காளர்களை போய் பார்த்தீங்கன்னா எங்க இருந்து இப்போ அறுபத்தி ஏழும் எழுபத்தி ஏழும் ரிப்பீட் ஆகும்? நீங்க போய் போய் சனிக்கிழமை போய் போய் நீங்க ரிப்பீட் ஆகுறீங்க உங்க ஹெட் குவார்டருக்கு. நான் தான் கேட்கிறேன், மீதி ஆறு நாள் என்ன சார் பண்ண போறீங்க நீங்க? மக்களை சந்திக்கிறதை விட உங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதை விட என்ன சார் வேலை? நீங்க ஃபுல் டைம்ல நான் வந்துட்டேன்றீங்க, இனிமேல் எந்த ஷூட்டிங்கும் கிடையாது, எந்த சினிமா துறை சம்பந்தமான வேலையும் கிடையாது. அட்லீஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆல்டர்னேட் டே மீட்டிங் போடலாம்ல. ஒரு நாள் மீட்டிங், ஒரு நாள் நிர்வாகிகள் சந்திப்புன்னு போட்டிருந்தா எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குமா இல்லையா விஜய்க்கு? அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேரலாம். அவர் என்னன்னா அடுத்த ரவுண்டு பார்க்கலாம்னு உட்கார்ந்துருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஜனவரிக்கு அப்புறம் இப்போ இப்போ ஏதோ ஒரு படத்துல தான் ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு ஆளை கூட்டு போவாங்க, ஒரு நாலு பேர்த்த, யோ பேசியா அப்படின்னு கூட்டு போனாலும் இல்லைண்ணே பாயிண்ட் வரட்டும் வெயிட் பண்ணுங்க, பாயிண்ட் வரட்டும் வெயிட் பண்ணுவாங்க, இப்படியே சொல்லிட்டு இருப்பாரு. கடைசியில் பஞ்சாயத்து முடிஞ்சு போயிடும், பாயிண்டே கடைசி வரைக்கும் எங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி வந்து இல்லாம விஜய் அவர்கள், ஏன்னா நமக்கு மாற்று சக்தி வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னும் நீங்க வந்து இதை சிறப்பா சிந்திச்சு தெளிவா பண்ணி, அப்ப நாங்க வந்து எங்களுக்கு அனுமதி வாங்குறதுக்கே சிரமமா இருக்குன்னா நான் அதனாலதான் கேட்கிறேன், திமுகவுக்கும் காவல்துறைக்கும் உதவுறதுக்காக நீங்க கட்சி நடத்துறீங்களா? அப்ப இதையெல்லாம் வந்து அவங்க தெளிவா சிந்திக்கணும். யார் போட்ட டூர் ப்ரோக்ராம் இது? விஜயே இப்படி போட சொன்னாரா, இல்ல வந்து அப்படியே இன்னொருத்தவங்க போட்டு கொடுத்ததான், இல்ல இது வேற யாரோ போட்டு கொடுத்தது விஜய்க்கு என்ன தெரியும்னா அப்ப விஜய் தானே இதை பார்க்கணும். இப்ப நமக்கு தோன்ற சிந்தனை விஜய்க்கு தெரியாதா? ஒரு கட்சி தலைவருக்கு தெரியாதா?
விஜய்க்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாம் கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப டம்மி அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. அதனாலதான் விஜய் இப்படி இருக்காரு.
இல்ல, அப்படி நான் ஏத்துக்கிறது இல்லை. இப்ப என்னைய சுத்தி நான் டம்மியா வச்சுக்கிறேன்னா யார் வச்சுக்கிறது அதை?
தன்னை சுத்தி புத்திசாலியா வச்சுக்க வேண்டியது யாருடைய கடமை? என்னுடைய கடமையா இல்ல அடுத்தவங்களுடைய கடமையா? இல்ல என்னை சுத்தி இருக்கிறவங்க பூராமே வந்து டம்மி பீஸ்னா அப்ப நான் டம்மி பீஸ்னு அர்த்தம் ஆயிட்டாதா? இல்ல என்னை சுத்தி இருக்கிறவங்க பூராமே வந்து சிறந்த ஆட்களா வச்சிருக்காங்கன்னா அது நான் சிறந்த ஆட்கள் நிரூபிக்கும் இல்லையா? அப்போ நமக்கு இருக்கக்கூடிய பலம் பலகீனம் என்னன்னு தெரிஞ்சு நம்மளுடைய பலகீனத்தை பூரா நிவர்த்தி பண்றதுக்காக தான் நமக்கு அசோசியேட்ஸ் தேவை, நமக்கு பார்ட்னர்ஸ் தேவை. அப்ப அந்த பார்ட்னர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா சினர்ஜிஸ்டிக் பார்ட்னர்ஷிப்பா இருக்கணும். எனக்கு எதுல வந்து நான் வீக்கா இருக்கணும் அதுல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆட்களா பார்த்து என்னை சுத்தி வைக்கணும். அப்ப இப்ப விஜய் இதை பார்த்த உடனே என்ன கேட்டுக்கணும், என்னங்க சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டிருக்கிறீங்க, மீதி நான் ஆறு நாள் நாங்க என்னங்க பண்றது, போயிட்டு போய் ஒவ்வொரு ஊருக்கும் பேசிட்டு போயிட்டு திரும்பி நான் வந்து பனையூருக்கு வந்துடுறதா? அப்ப இதுல எவ்வளவு போக்குவரத்துல எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் இல்லையா? அப்ப மீதி ஆறு நாள் என்ன போய் போய் வயசு என்ன விஜய்க்கு என்ன வயசு அவ்வளவு தூரம் ஆகி போச்சா? வாரத்துக்கு ஒரு நாள் தான் போய் மக்கள் சுற்றுப்பயணம் போக முடியுமா? அவரு is a young champ இல்லையா அவரு? அப்ப இன்னைக்கு மற்ற எல்லாத்த விட இன்னைக்கு எடப்பாடி டெய்லி, இப்ப நீங்க பக்கமா கூட ஒரு தனி ஒரு காணொலி வந்திருந்துச்சு, இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு எடப்பாடி அவர்கள். அதுல பாத்தீங்கன்னா அவருக்கு பாவம் தூக்கம் இல்லாம கண்ணு பூரா இருந்து மூஞ்சி பூரா பார்த்தாவே தெரியுது, ஐயோ தூக்கம் இல்லாம அந்த மனுஷன் வந்து மூஞ்சி அவ்வளோ டயர்டா இருக்கு. அப்படியும் வந்து பேட்டியை கொடுத்துட்டு இருக்காரு. காரணம் என்ன? அவர் வந்து அரசியலை வந்து சீரியஸா நினைக்கிறாரு. அப்ப நீங்க வந்து ஒரு ஐம்பது வயசு ஆன ஐம்பத்தோரு வயசு ஆன ஆள் வந்து நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் போய் மக்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு வருவாங்கிறது எனக்கு என்னமோ நெருடலா இருக்கு. அது வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணாது. அதை அவங்க வந்து தெளிவுபடுத்தணும். ஓகே, இது நாள் வரைக்கும் நம்ம வரவே இல்லையே சேர்ன்னு கேட்டால் இன்னைக்கு வெளியே வராரு. அப்ப நீங்க வெளியே வரும்போது இன்னும் நீங்க துரிதமா வரணுங்கிறதா நம்மளுடைய பார்வை. அவருக்கு நம்ம இந்த விமர்சனம் வைக்கிறதே நம்ம எல்லாருக்குமே யாரா இருந்தாலும் விமர்சனம் எதுக்காக வைக்கிறோம்னா அவங்களுக்கு இது பார்க்க நேரிட்டா அதை அவங்க திருத்திக்கிட்டு கரெக்டா பண்ணாங்கன்னா மக்களுக்கு நல்லது தானே. நம்மளுடைய நோக்கமே என்ன? யார் ஆண்டா என்ன, மக்களுக்கு நல்லது நடக்கணும். அது எடப்பாடி ஆண்டா என்ன, ஸ்டாலின் அவர்கள் ஆண்டா என்ன, சீமான் ஆண்டா என்ன, விஜய் ஆண்டா என்ன, யார் ஆண்டா என்ன, மக்களுக்கு நல்லது நடக்குதா, அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அப்ப நீங்க இந்த மாதிரி இருக்கும்போது நாங்க தான் மாற்றுன்னு சொல்லும் போது அதற்குண்டான செயல் தெரியணும் இல்லையா? நீங்க வாக்குல சொல்றீங்க super, action should speak louder than the voice இல்லையா?
actions இல்ல.
அது எங்கங்கிறது தான் என்னுடைய கேள்வியா இருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேருத்தையும் பார்க்கும்போது சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் கணிசமான வாக்கு வாங்குவாங்க. ஆனா அவங்க தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு சீமான் ஜெயிச்சு முதல்வர் ஆகிறதுக்கோ இல்லை வந்து விஜய் அவர்கள் ஜெயிச்சு முதல்வர் ஆகிறதுக்கோ இன்னைக்கு தேதியில வாய்ப்பு இல்லை. இப்ப இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பத்து வருஷம் ஆண்ட அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சிக்கு மத்தியில, அவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியில, ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜெயலலிதாவினுடைய மரணம், அந்த மரணம் சார்ந்து எத்தனையோ பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்து திமுக வெறும் நாற்பத்தி நாலு சீட்டு கூடுதலா ஜெயிக்கிறாங்க. அதுல நாற்பத்தி மூணு சீட்டு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்துல தான் அதிமுக நாற்பத்தி மூணு சீட்டை திமுக கிட்ட பறி கொடுக்குது. பெரிய ஸ்வீப் எல்லாம் இல்லை திமுக பண்ணுறது, இத்தனைக்கும் அப்புறமும் ஸ்வீப் கிடையாது.
அப்போ அந்த வாக்கு பெரிய பாதிப்பை தி அதிமுகவுக்கு ஏற்படுத்தினது நாம் தமிழர் சீமான் அன்னைக்கு வாங்கின வாக்கு. அவர் அன்னைக்கு வாங்கின வாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக அவங்களுடைய வெற்றியை வந்து பாதிச்சது. இப்ப விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது விஜய் அவர்களுடைய ஓட் பேங்க் எப்படி வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் அசஸ் பண்றேன். அதுல விஜய்க்கு உண்டான ஓட்டர் செக்மெண்ட்னு இருக்கும் இல்லையா, எந்த கட்சிக்கும் ஒரு ஓட்டர் செக்மெண்ட் இருக்கும். அந்த ஓட்டர் செக்மெண்ட் என்னன்னு நம்ம பார்க்கும்போது மகளிர், இளைஞர்கள், அடுத்தது மைனாரிட்டி ஓட்டு, எஸ்சி எஸ்டி ஓட்டு, இந்த நாலு ஓட்டர் பக்கெட் வந்து விஜய்க்கு ஜாஸ்தியா இருக்காங்க. அவருக்கு வரக்கூடிய அந்த பத்து டு பதினஞ்சு சதவீதத்துல எண்பது தொண்ணூறு சதவீதம் இந்த நாலு பக்கெட்ல இருந்து தான் வரப்போகுது. இந்த நாலு ஓட்டர் பக்கெட்டையும் யார் வச்சிருக்காங்கன்னா திமுக கிட்ட இருக்குது. அப்ப திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை விஜய் பிரிக்கிறதை விட திமுக கூட்டணி திமுகவினுடைய கோர் ஓட் பேங்க்ல விஜய் கை வைப்பாரு, அவர் வாங்கக்கூடிய அந்த பத்து பதினஞ்சு சதவீதம். அப்போ அவர் அங்க அதிகமா வாக்கை எடுக்க எடுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய என்டிஏ அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்துச்சு பாருங்க, admk தனியா நின்னாங்க, admk விஜயகாந்த் கட்சி, என்டிஏ கூட்டணி தனி. இதுல யாரும் வெளியே போகாம அதுல வந்து எஸ்டிபிஐ வெளியே போட்டாங்க, அவங்கனால எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை. மீதி இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் அப்படியே ஒன்னா ஜனவரிக்குள்ளார இப்ப டிடிவி போறாரு, ஓபிஎஸ் போறாங்கன்னா அதெல்லாம் பேசி சரி பண்ணிடுவாங்க. அதான் என்னுடைய பார்வை. பை டிசம்பர் எண்டுக்குள்ளார வந்து ஓரளவுக்கு எல்லாமே கிளாரிஃபை ஆயிடும். இதை வந்து யாரும் அந்த கூட்டணியிலேருந்து பிரேக் பண்ணி போறதுக்கு யாருமே, ஏன்னா யாரு போனாலும் அவங்களுக்கும் நஷ்டம், கூட்டணிக்கு நஷ்டம். அதனால வந்து அவங்க மியூச்சுவலா அக்ரி பண்ணிடுவாங்க, பேச்சுவார்த்தையின் மூலமா சரி செஞ்சிடுவாங்க. இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின நம்பரை வச்சு பார்த்தோம்னா திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் உண்டான வித்தியாசம், வாக்கு வித்தியாசம் ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின வாக்கு வச்சு சொல்றேன்.
ஆனா எம்பி எலெக்ஷன்ல ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டியுமே ஜெயிச்சாங்கல்ல டிஎம்.
இல்ல, எம்பி எலெக்ஷன் வேற, எம்எல்ஏ எலெக்ஷன் வேற. இது ரெண்டையும் நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். டெஸ்ட் மேட்ச் வேற, ஒன் டே மேட்ச் வேற, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓவர் மேட்ச் வேற. அதனால தான் கிரிக்கெட் டீம் எடுக்கும்போது மாதிரி டெஸ்ட் டீமுக்கு டெஸ்ட் மேட்சுக்கு வேற டீம் இருக்கும், ஒன் டேக்கு வேற டீம் இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு வேற டீம் இருக்கும். சில பிரீமியம் பிளேயர்ஸ் எல்லாத்துலையும் இருப்பாங்க. அப்போ இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே எம்பி தேர்தலில் அதிமுக வெறும் எண்பத்தி மூணு சத லட்சம் தான் வாக்கு வாங்குச்சு, பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாங்கினாங்கன்னு தெரியுமா? ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம். எண்பத்தி மூணு லட்சத்துல இருந்து எழுபது லட்சம் வாக்கு ஏறிச்சு.
பதினாலு சதவீதம் கூடுதலா வாங்கினாங்க. அப்படி பார்த்திருந்தா நீங்க சொல்ற பொருள் உண்மையா இருக்குமானா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக காணாம போயிருக்கணுமே. ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. அப்ப மக்கள் பார்க்கும்போது சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் தமிழக மக்கள் வாக்களிக்கிறது தெல்ல தெளிவா புரியுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய பாராளுமன்ற தேர்தலை அடிப்படையா வச்சு சட்டமன்ற தேர்தலை கணக்கு போடுறதே தவறான அணுகுமுறை. சட்டமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் தான் நீங்க வந்து கம்பேர் பண்ணணும், எம்பிக்கும் எம்பிக்கும் தான் கம்பேர் பண்ணணும். இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க திமுக ஸ்வீப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே dmk இருபத்தி ரெண்டு தொகுதி நிற்கிறாங்க. கூட்டணி கட்சி திமுக சின்னத்துல வந்து வைகோனுடைய கணேசமூர்த்தி ஈரோட்டில் நிற்கிறார், அவரையும் நான் எடுத்துடுறேன். விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ரவிக்குமார் வந்து இதே திமுக சின்னத்தில் நின்னார், அவரையும் நான் வெளியே எடுத்துறேன். திமுக காரங்க மட்டும் நின்னது இருபத்தி ரெண்டு சீட்டு. அந்த இருபத்தி ரெண்டு சீட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தொகுதி கூடுதலா நிக்கிறாங்க, இருபத்தி மூணு சீட்டு நிக்குது திமுக. வாங்கின வாக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம். ஒரு சீட்டு கூட நின்று பத்து லட்சம் வாக்கு கம்மியா வாங்குறாங்க. நீங்க ப்ரோரேட்டா போட்டு பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு சதவீத வாக்கு திமுகவுக்கு காணா போச்சு. அப்ப இதை மேனேஜ் பண்ணது பூரா கூட்டணி கட்சிகள். சரி, அப்படித்தான் இந்த இருபத்தி மூணு இது இருக்கு, இதுல வந்து எத்தனை பேர் வந்து கூட்டணியில இருந்து வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இந்த இருபத்தி மூணு பேர்ல ரெண்டே ரெண்டு கேண்டிடேட் தான் பத்தொன்பதை விட இருபத்தி நாலுல கூடுதலான வாக்கு வாங்குறாங்க. ஒன்னு தங்கத்தமிழ் செல்வன், ரெண்டாவது வந்து வேலூர் கதிரானந்த். இந்த இருபத்தி மூணு பேர்ல மீதி இருபத்தி ஒரு கேண்டிடேட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வாக்குகளை விட கம்மியா தான் வாங்குறாங்க. புரியுதா இது? அதே மாதிரி அந்த கூட்டணி நீங்க முப்பத்தொன்பது சீட் எடுத்துக்கங்க. அந்த கூட்டணியில இந்த ரெண்டையும் சேர்த்து இன்னும் மூணு பேர் கூடுதலா வாங்குறாங்க. திருமாவளவன் அவர்கள், அடுத்தது வந்து நவாஸ்கனி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சசிகாந்த் செந்தில், இந்த உண்ணாவிரதம் இருந்தார் இப்போ அந்த வாக்கு திருட்டுக்காக அவர். அப்போ மொத்தமா இந்த முப்பத்தி ஒன்பது சீட்டுல வெறும் அஞ்சே அஞ்சு கேண்டிடேட்டு தான் பத்தொன்பதை விட இருபத்தி நாலுல வாக்க கூடுதலா வாங்கினது. அப்போ நீங்க வெற்றி மட்டும் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது, ஆனா வாக்கு வாங்குற அளவுன்னு பார்க்கும்போது பத்தொன்பதுல இருந்ததை விட இருபத்தொன்னுல குறையுது, இருபத்தொன்னுல இருந்ததை விட இருபத்தி நாலுல குறையுது. அவங்களுக்கு வாக்கு குறைஞ்சுக்கிட்டு வருது, ஆனா சீட்டு ஜெயிக்கிறாங்க. ஏன்னா இங்க ஆப்போனன்ட்ல ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் இல்லை,
அப்ப admk வந்து ஸ்ட்ராங்கா
ஸ்ட்ராங்கா admk தனியா நிக்கிறாங்க, என்டிஏ தனியா நிக்குது. அப்ப இதெல்லாம் வந்து கணக்கு போட்டு தான் அவங்க வந்து இல்ல ஒன்று பெற்றால் உண்டு வாழ்வுன்னு முடிவு பண்ணி தான் அவங்க ரெண்டு பேரும் அலைன்மெண்ட்டுக்கு வராங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் அந்த கூட்டணிக்கு வரும்போது இப்ப இதே மாதிரி இன்டாக்டா இருந்தா ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் ரெண்டு பேர்த்துக்கும். அப்ப விஜய் அவர்கள் வந்து இங்க அதிகமான வாக்கை திமுகல இருந்து பிரிக்க பிரிக்க இந்த திமுக அண்ணா திமுக உண்டான இந்த ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப விஜய் ஓட்டு வாங்க வாங்க it will be advantage to A D M K. இதுதான் என்னுடைய அசஸ்மெண்ட் சொல்றது. ஸோ அந்த வகையில் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்துவாங்க.
dmk வை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக் என்னன்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்றதுமே தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ணாம நார்த் சைட்ல இருந்து நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ணி இந்த தேர்தல் பணிகளை முடுக்கி விடுறாங்க அப்படிங்க. அதுக்கான காரணம் என்ன?
யார் பண்றாங்கன்றாங்க?
dmk
பண்ண தானே செய்வாங்க. அவங்களுக்கு இது தேர்தல் இல்லையா? Politics is a serious business. அதில் வந்து இல்லை நீங்கள் உங்கள் இன்ஃப்ளூயன்சரை வந்து நீங்கள் வெளியே இருந்து கூட்டு வரக்கூடாதுன்னு ஏதோ சட்டத்திட்டம் இருக்கா என்ன எலெக்ஷன் கமிஷனில்?
இல்ல அப்படின்னு இல்லை, இங்க இருக்கிறவங்களை யூஸ் பண்ணாம ஏன் அங்க இருந்து
இல்லை, அது அவங்களுடைய பெரராகேட்டிவ். dmk யாரை பயன்படுத்தணும் யாரை பயன்படுத்தக்கூடாது, எந்த இடத்துல எப்படி அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்களுடைய பெரராகேட்டிவ். அதே மாதிரி அதிமுக ஏன் இப்படி பண்ணுதுன்னு வேற யாரும் போய் கேட்க முடியாது. அது அவங்களுடைய செயல் திட்டம், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அப்போ ஒவ்வொரு கட்சியினுடைய அல்டிமேட் கோல் என்ன? நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ், என்ன டாக்டிக்ஸ், என்ன ஆக்ஷன் பிளான், இது அந்தந்த கட்சியை சார்ந்த ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அது வந்து இந்த டீம் ஏன் இப்படி ஒர்க் பண்றாங்க, அந்த கட்சி ஏன் இப்படி ஒர்க் பண்றாங்கன்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. அது அவங்க தான் வந்து சரி லாஸ்ட் டைம் இப்படி பண்ணணும் அதனால ஜெயிச்சோம், இந்த தடவை இப்படி பண்றோம் அதனால தோத்துட்டோம், அவங்க தான் அனலைசிஸ் பண்ணி எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுங்கிறது அந்தந்த கட்சி தான் முடிவு பண்ணணும்.
ஸ்ட்ராட்டஜி வைஸ் அது
ஆமா, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம். இப்போ நீ நீங்க என்ன பண்ணணுங்கிறது, ஏன்னா இப்போ ஸ்ட்ராட்டஜிங்கிறது வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸை வச்சு என்னுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸை வச்சு ரெண்டு பேர்த்தினுடைய ஸ்ட்ராட்டஜியும் மாறும்.
பொதுவாகவே dmk னாலே தமிழர் தமிழ் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லையா?
அப்படியா?
அப்படி இருக்கும்போது
இல்லை இல்லை நீங்கள் கேள்வி கேளுங்க. எனக்கு திடீர்னு நீங்கள் கேட்ட உடனே அப்படியான்னு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால.
இல்ல, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தான் முன்னுரிமை அப்படிங்கிறது அவங்க சொல்றது. ஸோ அப்படி இருக்கும்போது வடநாட்டுல இருந்து இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டிட்டு வர்றதுக்கான காரணங்கள்
இல்லை, இப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து திமுக வந்து தமிழ் தமிழர்களுக்கான கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியல. இன்னைக்கு வந்து அவங்க வந்து தமிழுக்காக வந்து என்னென்னலாம் செயலாக்கம் பண்ணியிருக்காங்க. ரூபாயில் சின்னத்தில் வந்து அந்த ரூபாய் எடுத்துட்டு ரூம்னு போட்டனால பயங்கர தமிழ் பற்றாளர்கள்னு எடுத்துக்கிறதா?
ஹிந்தியை எதிர்க்கிறாங்க.
இந்தியை எதிர்க்கிறாங்கிறனால வந்து அவங்கள எடுத்துக்கலாமா? அப்படி பார்க்குற மாதிரி இருந்தா இப்போ உதாரணத்துக்கு நான் கேட்குறேன், திமுக வந்து கொள்கை பிடிப்பிலே தமிழ் தமிழர்களுக்காகனா இன்னைக்கு திமுக சார்ந்த கட்சிக்காரங்க ஸ்கூல் நடத்துறாங்கல்ல, அந்த கட்சி அந்த ஸ்கூல்ல எல்லாம் இன்னைக்கு ஹிந்தி இல்லையா? தமிழ் பற்றாளர்னா எனக்கு பிஸ்னஸ்க்கு வேற கொள்கை, அரசியலுக்கு வேற கொள்கைன்னு இருக்கிறதா கொள்கை? இப்போ அதுல கூட என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க அது ஸ்கூலுங்க, அவங்கவுங்க வியாபாரங்க. அப்ப கொள்கை, வியாபார கொள்கை வேற, அரசியல் கொள்கை வேறையா உங்களுக்கு?
நான் அதனால தான் கேட்குறேன், எந்த இடத்துல வந்து அவங்க வந்து அந்த தமிழர்கள் மேல அவ்வளோ பற்றுதல் வந்துருச்சு? இன்னைக்கு இலங்கையில தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா இல்லையா? எவ்வளோ பெரிய படுகொலை செய்யப்பட்டது. உலகத்துல எங்கேயும் பார்க்காத ஒரு இனப்படுகொலை நடந்துச்சா இல்லையா? ஐயா கருணாநிதி அவர்கள் எவ்வளவு நாள் உண்ணாவிரதம் இருந்தார் அந்த தமிழர்களை காப்பாத்துறதுக்காக? நாலு மணி நேரம். அந்த போட்டோலாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏசி அது இதெல்லாம் வச்சு அவ்வளோ இதாக வந்து நாலு மணி நேரம் இருந்தார். அதே சமயம் அவர்களுடைய பையன் அவருடைய பேரனுங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி சபையில இடம் வேணும்னு டெல்லியில போய் உட்கார்ந்துருந்தது எத்தனை மணி நேரம் தெரியுமா? ஏழு நாள். தன்னுடைய மகன் மரும பேரனுங்களுக்கு மந்திரி சபையில வாங்குறதுக்கு ஏழு நாள் டெல்லியில போய் உட்கார்றீங்க. இங்க தமிழர்களுடைய படுகொலைக்கு முன்னாடி தமிழர் ஈழத்தமிழர்களை காப்பாத்துறதுக்கு நாலு மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கீங்க. எந்த இடத்துல உங்களுக்கு தமிழர் பாசம் இருக்கு, தமிழர் பற்று இருக்கீங்க? இன்னைக்கு நித்த நித்தம் சீமான் அதைத்தானே பேசிக்கிட்டே இருக்காரு. எங்க தமிழ் வளர்த்திருக்கீங்க இன்னைக்கு? இன்னைக்கு தமிழ் வளர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு அரசாங்க பள்ளியில பூராமே தமிழ் மீடியத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்காங்களா? ஆங்கில மீடியத்துல படிக்கிறவங்க அதிகமாயிட்டு இருக்காங்களா? ஆங்கில மீடியத்துல படிக்கிறவங்க தானே அதிகமாயிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க தமிழை எங்க வளர்த்திருக்கீங்க நீங்க இங்க? அப்ப தமிழ் வந்து நீங்க உண்மையாலுமே வந்து மக்கள் கிட்ட சந்ததியினர்கிட்ட கொண்டு போய் அந்த மொழியை வளர்த்துறதுக்காக நீங்க வந்து பயன்படுத்திருக்கீங்களா? இல்ல உங்க அரசியல் ஆதாயத்துக்காக அரசியல் லாபத்துக்காக நீங்க தமிழ் பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? என்ன நடக்குது இங்க? எந்த விதத்துல வந்து ஸ்டாலின் சாரி திமுக அவர்கள் அவங்க வந்து தமிழர் நலன் சார்ந்து தமிழ் நலன் சார்ந்து எங்க செயல்படுறாங்க? எந்த இடத்துல எந்த உதாரணம் இருக்கு? அவங்க வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு தமிழ் பற்றார்கள்னா அவங்க என்ன சொல்லணும்? திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்றாங்களா, தமிழர் ஸ்டாக்குன்னு சொல்றாங்களா? ஐயா ஸ்டாலின் ஜெயிச்சு வந்தோடனே I'm Dravidian ஸ்டாக்குன்னு போட்டாரா இல்லையா? அப்ப நீங்க தமிழர்னு நீங்க சொல்றதுல பெருமைப்படுறதா இருந்தா நான் தமிழின ஸ்டாக்குன்னு எல்லாம் போட்டிருக்கணும். ஏன் திராவிட ஸ்டாக்குன்னு போட்டீங்க? அப்ப திராவிடம்ங்கிறது என்ன, பல மொழிகள் சேர்ந்தது தானே திராவிடம். அப்ப இந்த இடத்துல நீங்க எங்க வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறீங்க? நீங்க அந்த மாதிரி வந்து இப்ப கலைஞர் அவர்கள் கூட என்ன பட்டம் கொடுத்திருந்தாங்கன்னா தமிழ் இன காவலர். ஏன் திராவிட இன காவலர்னு நீங்க ஏன் கொடுக்கல? தமிழின காவலர்னு நீங்க பட்டம் கொடுக்கும்போது மட்டும் தமிழ் இன காவலர். ஆனா நீங்க வந்து திராவிட கொள்கை திராவிட சித்தாந்தத்துல இருக்கீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் I am Dravidian ஸ்டாக்குன்னு போடுறாரு. எங்க இருக்கு? நீங்களாலும் நான் வந்து தமிழ் இன ஸ்டாக் அப்படின்னு போட வேண்டியதானே, ஏன் நீங்க போடல அதை? அப்ப ரூபா சிம்பிளை தூக்கி ரூ போட்டா போதுமா? அரசாங்க பள்ளியில வந்து நாங்க வந்து இந்திய உடமாண்டங்கிறது தான் தமிழினுடைய பாசம் நேசமா, இல்ல தமிழை வளர்த்துறது பாசம் நேசமா? நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு இருந்ததை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி இத்தனை மாநிலங்களில் இந்தந்த இடத்துல இவ்வளோ லட்சம் பேர் தான் தமிழ் பேசுறவங்க இருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த நான்கரை ஆண்டுகளில் இத்தனை லட்சம் பேர்த்த தமிழ் பேச வச்சிருக்கிறோம் வெளி மாநிலத்தவர்களை. ஏதாவது சொல்லுங்க, ஒரு டேட்டா கொடுங்க.
ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும், அதை வரவிடாம தடுக்கிறதே தமிழை வளர்க்கிறது.
சூப்பர், அதை தான் கேட்குறேன். அப்படி இருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ந்துருக்கணுமா இல்லையா? ஏன் வளரல? ஏன் வளரல? ஏன் வளர்த்தல? அக்கறை இருந்தா நீங்க வளர்த்திருக்கணுமா இல்லையா? அப்ப எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்லி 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 நீங்க ஆங்கிலத்தை வளர்த்துறீங்க, தப்பு இல்லை, வளர்த்துங்க. தமிழை வளர்த்துனீங்களா? எந்த இடத்துல தமிழை வளர்த்திருக்கீங்க? அப்ப எந்த இடத்துல போய் இவங்க வந்து தமிழர்களுக்கான கட்சின்னு எப்படி வந்து நம்ம போய் பறைசாற்றுறது அவங்கள? ஸோ அதனால எனக்கு அதுல உடன்பாடே இல்லை. தமிழர்கள் நல சார்ந்தும் பண்ணல. அவங்க தி திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில இலங்கை தமிழர்களுக்கு நாங்க வந்து குடியுரிமை வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க ஈழத்தமிழர்களுக்கு. சிஏஏ வரும்போதே வந்து போராட்டம் அப்போ வந்து கேட்டாங்க, ஏன் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை வாங்கி கொடுக்கலன்னு. அதை வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியிலையும் போட்டீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு இந்த நாலரை வருஷத்துல எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காங்க திமுக? இங்க இருக்கக்கூடிய இலங்கை அகதிகளுக்கெல்லாம், தமிழ் அகதிகளுக்கெல்லாம் வந்து இந்தியாவில் குடியுரிமை வாங்கி கொடுக்கணுங்கிற எத்தனை போராட்டம் திமுக பண்ணியிருக்கு? எங்கெங்க பண்ணியிருக்காங்க? ஏதாவது சொல்ல முடியுமா? அப்ப எந்த இடத்துல இருக்கு உங்களுடைய தமிழர் நலன்? அப்ப இது எல்லாமே வந்து அவங்க சும்மா மக்களை வந்து எவ்வளவு நாள் தான் வந்து நீங்க ஒரு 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 பிரமையிலே வச்சுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து வெளிப்படையாவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே கேள்விகள். அப்போ அதுல எனக்கு உடன்பாடு இல்லை அதுல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆப்வியஸா வெளியே இருந்து ஆளுங்களை கூட்டு வர்றது பூரா இயல்பு தான் இது. அதுல ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை.
Thank you so much. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க.
நன்றி தமிழ்.
Thank you.
நன்றி.